Hello friends, welcome back KP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜனவரியுடைய 25ஆம் தேதியிலிருந்து ஆட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு தாறுமாறாக இருக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா சிவன்மலை உத்தரவு பெட்டி. சிவன்மலையுடைய உத்தரவு பெட்டியில் வந்திருக்கக்கூடிய உத்தரவுனால அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று ஜோதிடர்கள் சில முக்கியமான தாள்களை கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த முக்கியமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த உத்தரவு பெட்டி பற்றி கொஞ்சம் தெரியாதவங்களுக்கு முதல்ல இந்த உத்தரவு பெட்டினா என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள வீடியோவில் இந்த இமேஜ் இதுதான் வந்து உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே சில பொருட்களானது இருக்குது. இந்த பொருட்கள் வந்து முருகனே வந்து சொல்லுவார், இப்போ இந்த பொருட்கள் வந்து வைங்க அப்படின்னு. அப்படி வைக்க சொல்லப்படக்கூடிய பொருட்கள் வந்து உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் அப்போதைக்கு சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம், ஆனால் தாக்கமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்துக்கள் வந்து நன்மையாகவும் சில டைம் நிறைய முடிஞ்சிருக்கு, தீமைகளாகவும் நிறைய டைம் முடிஞ்சிருக்கு. அதனாலேயே இப்போல்லாம் இந்த உத்தரப்பெட்டியில் என்ன பொருள் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அப்பப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில முக்கியமான விஷயங்களே வந்து செய்யப்படுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தரவில் வந்திருக்கக்கூடிய பொருட்களால் ஜனவரி 25 கிரக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைகளால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று மிக முக்கியமான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அந்த பலன்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் அமைஞ்சதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு கூட சந்திரனும் அமர்ந்திருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் சனி இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற ஏற்படுது. கிரக மாற்றங்கள் எப்பப்போ ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு தையில வந்து ஆங்கில தேதிப்படியே ஷேர் பண்ணுறேன். எப்பப்போ கிரக மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
கரெக்டாக ஆங்கில மாதத்தில் 1வது மாதமான ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாகிஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. அப்புறம் இதே ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. அப்புறம் இதே 13ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக கலஸ்தரஸ்தானத்தில் புதன் வக்ரமானது ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டாக இதே ஜனவரியுடைய 19ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாகிஸ்தானத்துக்கு மாறிட்டார். அதுக்கப்புறம் இப்போ அடுத்ததாக மாற இருக்கக்கூடிய கிரக மாற்றம் கரெக்டாக ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு இருக்குது. அன்று பாகிஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மாற்றம் இருக்குது. அது தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த ரெண்டு கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையினால் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். அதனால் எது பண்ணுறதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்யுங்க. அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதிக முயற்சிகள் வந்து செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் எல்லா விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் பயணங்கள் நிறைய ஏற்படும். குருவுடைய பார்வையால் அனைத்து தடைகளும் அகலும். ஸோ குருவுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்பட வேண்டாம். எது நடந்தாலும் பிளான் பண்ணி செயல்பட்டிங்கனாவே உங்களுக்கு போதும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். பணியாளர்கள் கூட அவங்களுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருக்கலாம். எனவே நீங்கள் தொழில் செய்பவர்கள் கவனமாக எல்லாத்திலையுமே இருக்கிறது நல்லது. அப்போ தான் லாபமானது அதிகரிக்கும். அதை விட எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க உங்கள் பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருந்தாலும் பொறுமையை மட்டும் இழக்காமல் செயல்பட வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய வேலையில் கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி வேலை பார்க்க வேண்டியது இருக்கும்போது அந்த வேலையை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பாருங்கள். அப்புறம் நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்களாக இருக்கக்கூடிய உத்தியோகக்காரங்க கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக இருந்தீங்கன்னா இழப்புகள் இருக்காது. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இழப்புகள் உங்களுக்கு தான். அதனால் கவனமாக இருங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படக்கூடிய வகையில் எல்லாமே வந்து நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. விருந்தினருடைய வருகையானது இருக்குது. உறவினர்கள் நண்பர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகும். அதனால் குடும்பத்தில் நிதான தேவை என்று எச்சரிக்கையானது விடப்பட்டிருக்கு. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம். அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியை வந்து தரும். அப்புறம் பெண்கள் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். கடின முயற்சியின் பெயரிலே காரியங்கள் வெற்றி பெறும். அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் கடின முயற்சிங்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு, உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு, நெருங்கியவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிற மாதிரி அமையும். இது அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, படிப்படியான வளர்ச்சியை காண்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வருமானம் மெயினாக நன்றாக இருக்கும். அதனால் நீங்கள் ரசிகர்களுக்காக செலவுகள் செய்வது ரொம்ப முக்கியம். சக கலைஞர்கள் மூலிமா உங்களுக்கு நன்மையானது அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் புதிய வாகனங்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டும். அதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் உருவாகும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்யணும். அப்போ தான் பாடங்கள் படிப்பது உங்களுக்கு வெற்றியாக மாறும். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும், இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு வரும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே உத்தரவுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது. அதில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடுவது சக்ஸஸ் ஆகும். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். இது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தாள்கள் நல்ல தாள்களாக வரும். எதிர்பார்த்த பணம்லாம் ஈஸியாக வரும். திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் தைரியமானது கூடும். அதிர்ஷ்டமானது உங்கள் பக்கம்தான். அப்புறம் மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்யணும். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் வந்து உண்டு. ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு உத்தரவுனால இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அந்த புதிய தாள்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். மறக்காம பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.